الشفاعه تهض لنا ولك يا رب الاشتقاق ولنا عند الله سيدي خير النبي السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله جني ميك اب இன்று ஓதப்பட்ட சூரத்தில் பக்ராவினுடைய பல வசனங்களிலே அல்லாம் இருக்கா தொழுகையை பற்றி நமக்கு எல்லாம் சொல்லிக்காணிக்கிறான் குரான் சரீபிலே நூற்று கணக்கான இடங்களில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை பயான் சொன்னாலே ஏதோ புதுசு புதுசான விஷயங்களா சொல்லணும் வித்தியாசமான ஒன்னா இருக்கணும் இன்னைக்கு ஒரு புது சப்ஜெக்ட் சார் புது விஷயம் அப்படின்னு மாத்திர நினைச்சுக்கிட்டே இருக்க கூடாது தொழுகிறது எல்லா காலகட்டத்திலும் எல்லா நிலையிலும் எல்லாவரும் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான கடமை அது விஷயத்துல கவனம் இல்லாமல் எந்த காலத்திலும் நாம் இருந்துவிடக் கூடாது கண்ணியமிக்கவர்களே மனித வாழ்க்கையில் என்றும் நீங்காத ஒரு கடமை தொழுகை அதனாலதான் அதற்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் என்னையும் என் சந்ததிகளையும் அந்த தொழுகையாளிகளாகும் சாதாரண விஷயம் பிள்ளைக்கு உபதேசம் செய்தே தொழுகை பேணுதலாக நிறைவேற்றுன்னு சொன்னார் எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையினுடைய கடமை என்பது இருந்தது ஆனால் எந்த தொழுகைங்கிற விஷயத்துல தொழுகையினுடைய அமைப்பினுடைய விஷயத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருந்தது அல்லாது யாருக்கும் தொழுகை கடமை இல்லாம இல்ல வேதக்காரர்களுக்கும் கடமையாக இருந்தது அல்லாஹு தாலா உலகத்திலே நபிஹி முசா அலஹிமோடு உரையாடினான் குரான் சொல்கிறது அந்த உரையாடலின் வழியாக அல்லாஹ் சென்ன முதல் கட்டளை முதல் கட்டளை என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகை நிறைவேற்றி கொள்ளுங்கள் அதே போல் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல் உல்லாஹி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிறார்கள்

அனசிரல்லான்னு சொல்கிறார்கள் நான் சல்லாசனுடைய காது கிட்ட வச்சு என்னுடைய காதை கொடுத்து கேட்டேன் அப்பொழுது சல்லாசனம் சலாத்துவமா மலக்க தயுமான தொழுகையை பற்றி கொள்ளுங்க சொன்னாங்க இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறார்கள் கண்மணி ரசூல்லா சல்லாசன் இனிமேல் தங்களுடைய அமுதவாய் திறந்து அவர்கள் பேச போவதில்லை அப்படியானால் இந்த உபத்திற்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை எவ்வளவு அழுத்தமான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்பதை அருமையான பெருமக்களே நாம் எண்ணி பார்க்கவே அதனாலே நாம் சிறு பிள்ளைகளை பழக்க வேண்டும் சிறு வயதிலிருந்தே அல்லாஹு தாலா பன்னூத்து கணக்கான இடங்களில் தொழுகையை பற்றி சொல்கிறார் முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடியாமல் எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் மனிதனுடைய கடமைகள் இருந்தாலும் முதன் முதலாக அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய ஒரு ஹிசாபாக தொடுகைதான் இருக்கும் என்று அருமை நாயகம் செல்லா செல்லும் சொன்னார் அதே மாதிரி அக்ரபுமா ஒரு அடியான் அல்லாவுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்டம்ங்கிறது தொடுகைதான் சுஜூதில் இருக்கும் பொழுதுதான் என்று வருகிறது உலகத்துல அல்லாஹுடைய சூலுக்கு எல்லா கட்டளைகளும் கடமைகளும் வகையின் வந்ததா வகையின் வழியாக வந்தது ஆனால் அல்லாஹுத்தாலா தன்னிடத்தில் அழைத்து அல்லாஹுத்தாலா இந்த தொழுகை கொடுத்தான் தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக சல்லா இரவுல இரவு நேராஜ் போயிட்டு வந்துட்டாங்க சுபகு தளம் கடமை இல்லை சுபு கடமை அன்னைக்கு சுபூல இருந்து கடமையாகல தொழுகை கடமையானது ஏன்னா வந்தார்கள் பூமிக்கு வந்தார்கள் இரண்டு நாட்களும் சல்லா செலவுக்கு தொழுகையை இப்படித்தான் அதனுடைய ஆரம்ப நேரம் எது அதனுடைய கடைசி நேரம் எது முதனால் சல்லா செலம் அவங்களுக்கு இவரம் தொடுகு காண்பித்தார்கள் ஆரம்ப நேரம் இரண்டாவது நாள் தொழுகையினுடைய முடிவு நேரம் அதை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்தி காண்பித்தார் அருமையான பெருமக்களே அப்படியானால் அதனுடைய முக்கியத்துவத்தை என்னங்கிறத நாம் எண்ணி பார்க்க வேண்டும் சல்லாசனுடைய காலகட்டத்துல புதுசு புதிதாக பல கூட்டத்தார் பல பகுதிகளில் இருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க சிலாத்துக்கு வரும்பொழுது சிறவே நாயகமே நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம் அந்த சண்டைக்கு போறது அது இது அதெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராது எங்களை கொஞ்ச நாளைக்கு அதை விட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க செல்லா சொன்னாங்க அவங்க ஈமான் கொண்டு போய் நாளான அக்பர் ஈமானுடைய பிரகாசம் ரொம்ப சரியாயிரும் சரி சரி சொல்லி அந்த நிபந்தனை ஏத்துக்கிட்டாங்க இது மாதிரி பலவிதமான நபர்கள் பலவிதமான நிலைகளை சொல்லும் அவங்க சொன்ன அந்த நிபந்தனைகளை மார்க்கத்தினுடைய இந்த சில காரியங்கள்ல சலுகை கொடுத்து சரி பின்னால சரியாயிட்டாங்க அப்படி ஒரு கூட்டம் சகீவ் என்ற ஒரு கூட்டம் சலாசமிடத்துல வந்தாங்க அவங்க சொன்னாங்க அவங்களும் அதே மாதிரி நான் என்ன யுத்தத்துக்கு போறேன் சார் சரி சரி அப்படின்ட்டாங்க சரி நீங்க ஈமான் பண்ணுங்க அப்புறம் பாத்துக்கிறோம் அது மாதிரி பலதையும் சொன்ன நேரத்திலே அவங்க சொன்னாங்க இந்த ருக்கு செய்யறது சுஜு செய்யறது தொழுகைகளை கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க தொழுகை எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க சொன்னாங்க ருக்கு சுஜு இல்லாத இந்த தீனில் எந்த ஹைரும் இல்லை அப்படியானால் நீங்க ஈமான் கொள்ள வேண்டியது இல்லைன்ட்டா என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பெருமக்களை நாம் உணரவே ஏதோ அடிக்கடி நம்ம வந்து செய்யறோங்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து விடாது மூச்சு விடாம மூச்சு காத்து இல்லாம மூச்சு விட முடியாது அதனால இந்த மூ அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்க முடியுமா அது எவ்வளவு முக்கியத்துவமானது அது மாதிரி தொடுகைங்கிறது இந்த தீனிலே அதற்குண்டான முக்கியத்துவங்கிறது சாதாரணமானது அதிசய பிறப்பு அதற்கு ஈசாலை உலகத்துல அதிசயமா பிறந்தாங்க தகப்பனார் இல்லாமல் அல்லாஹு தாலா அதிசயமா உலகத்தில் பிறக்க வைத்தான் தாயின் மீது சந்தேகப்பட்டார்கள் நீண்ட வரலாறு குலாமுடைய வரலாறு அதற்கு செய்தனா மரியம் அலை இஸ்லாம் அவர்கள் பிள்ளை தங்க அமைச்சாங்க தொட்டுள்ள இருந்தாங்க புள்ளை இந்த பிள்ளைகிட்ட கேளுங்க குரான் சொல்கிறது அந்த நேரத்தில் பிள்ளை தொட்டில இருந்த நேரத்தில் அவர்கள் வாய் திறந்து பேசினார் காலையின்

அதரத்து செய்த ஈசா அலை சலாமுடைய அந்த பேச்சினுடைய வார்த்தையும் மார்க்கத்தினுடைய அடிப்படை கடமையாக இருந்தது என்பதை பார்க்கிறோம் கொடுக்க சொன்னாலே சலாத்துங்கிற வார்த்தை சிலத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க சிலத்தின் சேருதல் இணையுதல் சிலத்தின் பயன்த்தி உரம்பி அடியானுக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் உண்டான இணைப்பு அதுதான் சொல்லுவாங்க அல்லாவுக்கும் அடியானுக்கும் மத்தியிலே உண்டான இணைப்பு அதுதான் எல்லா மேன்மைகளையும் அல்லாது தான் வச்சிருக்கிறான் எல்லாத்தையும்

யார் தொழுகை பேணரா இருக்கிறார்களோ அறியாத விதத்தில் விதத்திலெல்லாம் நல்லா அரிசிக்கை கொடுப்பான் எழுதுறான் அறியாத விதத்தில் நல்லா கொடுப்பான் அருமையானவர்களே தொழுகையினுடைய விஷயத்தில் உம்மத்தினுடைய பொடுபோக்கு எப்பொழுது ஆரம்பித்ததோ ஒவ்வொரு பக்த தொழுகையினுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு இருந்து நொஹர்ல இருந்து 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 அசரிலிருந்து இருந்து இசாமிலிருந்து இருந்து எல்லா தொழுகையினுடைய மகத்துவத்தை பற்றியும் செல்ல காட்டப்பட்டிருக்காரு சல்லா சல மண்டலத்தை ஏறிட்டு பார்க்கிறார்கள் நட்சத்திரங்கள் பிரகாசித்து இருந்தது அந்த நேரத்தில் பூரணமான பதினான்காம் நான் இரவு சல்லா சொன்னாங்க நாளையில் எல்லோரும் ரப்பை சந்திப்பார்கள் இந்த லைலத்தில் பதிலில் நாம் அதை பிரகாசமாக பார்ப்பதை போலன்னு சொன்னாங்க ஆயுமே யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் சொல்லி கேட்டாங்க பலவிதமான அரியதுகள் வருகிறது ஒரு கட்டத்துல சொன்னாங்க யாரு சுபகையும் அசலையும் பேர்தலாக தொழுகிறார்களோ அப்ப கொஞ்சம் சிரமம் இருக்குமோ அது விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பதை தான் அதர்த்த ரசூலும் தான் வளர்த்தி காமிக்கிறான் அருமையானவர்களே தொழுகை மாத்திரை இந்த உம்மத்திடத்திலே வலிமையாக இருந்தது என்று சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சாதாரணமானது எதிரிகள் மிகைக்கிறாங்கன்னா தொழுகையில கவனக்குறைவுன்னு அர்த்தம் அதாவது சல்லா சல்லாமுடைய காலகட்டத்துல அபூஜையில் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்காக போனா நிறைய சம்பாத்தியம் தொட்டு நாலு காசு கூட வரும்போது சில பேருக்கு திமுக சேர்ந்து வரும் அந்த அடிப்படையில கொஞ்சம் பொருளாதாரத்தினுடைய வரிமை வந்த நேரத்திலே அல்லா சொல்கிறான் இன்னல் இன்சான கொஞ்சம் பணம் கூடுதல் வந்த காரணத்தினால அழிச்சாத்தையும் செய்து நடந்தான் அல்லஹ் சொல்கிறான் அழிச்சாத்தையும் அழிச்சாத்தினுடைய உச்சமா என்ன நடந்துச்சுன்னா அக்காவில அதுவரை சகாபாக்கள் தொழுகிறது தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவன் வந்த உடனே இவன் தான் தொழக்கூடாதுன்றான் ஹரம்ல வந்து ரசூலும் தொழக்கூடாதுன்னு உத்தரவிட்டான் அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாரா சொன்னான் நாயகமே தாங்கள் அவங்களை பத்தி பொருட்படுத்தாதீங்க அவர்களை பற்றி பொருட்படுத்தாதீர்கள் நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நீங்கள் செய்யுங்கள் ரப்பை நெருங்குங்கள் அவனை நான் பார்த்துக்கிறேன் அருமையானவர்களே அன்னை ஆயிஷா அல்லா சொல்கிறார்கள் இந்த ஆயத்த இறங்கியதற்கு பின்னாலே அன்னை அன்னை ஆயிஷா நாய் சொல்கிறார்கள் பதினெட்டு மாதங்கள் தான் இந்த ஆயத் இறங்கிய பிறகு முஸ்லிம்கள் தகஜுதை பேணுதலாக தொழுதார்கள் அவர்கள் சின்னாபின்னமாகிவிட்டார்கள் பதில்ல சின்னாபின்னமாகிவிட்டார் பதினெட்டு மாதங்களுடைய தொழுகையின் பேணுதல் அவர்களை இல்லாமல் விட்டதுன்னு சொல்வார் அதனால இது மாதிரி எதிர்த்து முசா அலி இஸ்லாம் அன்னைக்கு இன்னைக்குள்ள சில பிராமண்கள் இருக்கமா அன்னைக்கு சிலவன் இருந்தான் முசா அலிஸ்லாம் கேட்டாங்க ரொம்ப அநியாயம் பண்றான்னு என்ன அநியாயம் பண்றான் இந்த அநியாயத்தை நாங்க சகிச்சுக்க வேண்டியது இருக்குது

தொழுகையை நீங்களும் பேருதலா இருங்க ஓமின்களுக்கு அந்த விஷயத்தில் கட்டளையிடுங்கள் என்று அல்லாஹ் தாரா இந்த ஆயத்தை இறக்கினா இந்த ஆயத்தை இறக்கிய நேரத்தில் தான் கொஞ்ச காலகட்டம் சுராமுடைய பட்டாளமும் ஆறு லட்சம் படைகள் பெருமக்களை ஆறு லட்சம் படைகள் நயில் நதி மூழ்கியது என்பது வரலாறு நயில் நதியால் மூழ்கூபத்து சராத்தில் ஓமியன்களுடைய தொழுகையின் வலிமை என்று சொல்வார்கள் அதனால நாம் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேணுதலான முறையிலே நேமமான முறையிலே தொழுகையை பற்றி தொழுகை நேமமாக செய்வதை பற்றி சிரமமான காலங்களில் தொழுவதை பற்றி ஜமாத்தோடு தொழுவதை பற்றி ஒவ்வொரு விஷயத்திலையும் குரான் மிக மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது எனவே அல்லாஹ் குரானிலே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் சொல்வதை போல் ஹாஃபி அலவார் தொழுகையில் பேணுதலாக இருங்கள் கவனமாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றேன் அல்லாஹ் தாரா அப்படிப்பட்ட கவனம் உள்ளவர்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களை குடும்பத்தில் எல்லோரும் வேண்டுதலான முறையிலே தொடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கவுல் செய்திருள்வானாக ஆமீன் ஆமீன் அனில் யார் அப்பாரு அப்பேன்